கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நூற்றுக்கு நூறு உண்மையான வார்த்தைகள்ங்க. கந்தன் கற்பனையாக இருந்தாலும் சரி அல்லது வெறும் சிலையாக இருந்தாலும் சரி, அவனை நான் ஒரு நாளும் மறக்கவே மாட்டேன். தினம்தோறும் மணிக்கு மணி, நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி நாம் வந்து எப்பொழுதும் நம்முடைய மனதில் நினைக்க வேண்டிய ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்னா அது வந்து கந்த கடவுள் தான். இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக அற்புதமான ஒரு நாள். ஒரு வாரங்களில் வரக்கூடிய இந்த இரண்டு நாட்கள், செவ்வாய்க்கிழமையாகட்டும் சனிக்கிழமையாகட்டும், இந்த இரண்டு நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நிச்சயமாக முழு பலனை பெற்றுத்தரும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முகூர்த்தம், கடனை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் மைத்ரேய முகூர்த்தம். அந்த மைத்ரேய முகூர்த்தம் மற்ற நாட்களில் வருவதை காட்டிலும் இந்த செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில் வருவது நூறு சதவிகித பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். சாதா செவ்வாய்க்கிழமையே இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா இந்த கார்த்திகை செவ்வாய் அப்படிங்கிறத நம்ம அதனுடைய சிறப்புகளை நம்ம சொல்லவே தேவையில்லை. என்னென்னலாம் உங்களுக்கு முருகனுடைய வழிபாடு பலன் கொடுக்கிறதோ அதெல்லாம் நீங்கள் திரும்ப செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். அது வெற்றிலை தீபமாக இருந்தாலும் சரி, செங்கல் தீபமாக இருந்தாலும் சரி, துவரம்பருப்பு தீபம் தீபமாக இருந்தாலும் சரி, அல்லது பாலாடை தீபமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தீபத்தை வேணாலும் ஏற்றலாம். ஆனால் எந்த இரண்டு தீபத்தையும் ஒரே நேரத்தில் நீங்கள் ஏற்றக்கூடாது. நீங்கள் காலையில் ஒரு தீபம் அல்லது மாலையில் ஒரு தீபம் அல்லது இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் மற்றொரு தீபம் ஏற்றி நீங்கள் முருகக் கடவுளை தாராளமாக வழிபடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடன் சுமை தீருவதற்காக இந்த கார்த்திகை செவ்வாயில் நம்முடைய முருகக் கடவுளை வேண்டி நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா, முருகன் அப்படின்னாலே அவன் ஆறுமுக கடவுள். அந்த ஆறு அப்படிங்கிற எண்ணிற்கும் முருகனுக்கும் அவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சரவண பவ அப்படிங்கிறது அவனுடைய மந்திரம், அதுலேயும் ஆறு எழுத்துக்கள் தான் இருக்குது. ஆறு முகங்கள், அந்த ஆறு முகங்களுக்கும் தனித்தனியான சிறப்புகள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய வீடுகள் ஆறு, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைய தினம் நம்ம ஆறு மிக முக்கியமான பொருட்களை ஒன்றாக சேர்த்து முருகனுடைய படத்திற்கோ அல்லது அவருடைய சிலைக்கு அருகிலோ வைக்க போகிறோம். இதை வந்து செய்ய வேண்டிய நேரம் இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரையிலையும் செய்யலாம், அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு வரக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரையிலையும் செய்யலாம். இதை வந்து அசைவம் சாப்பிட்டவர்களோ அல்லது தீட்டு காலங்களில் இருப்பவர்களோ செய்யாதீங்க. ஏன்னா அது அவ்வளோ நல்ல பலன்களை நமக்கு தராது. அதே போலவே நேற்று கார்த்திகை முதல் நாள் நான் வெற்றிலை தீபம் போடும்போது அதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், குங்குமம் வைக்க சொல்லியிருந்தேன். நேற்று யாரெல்லாம் செய்யலையோ அவங்க இன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக அந்த வெற்றிலை மேலே உப்பு, மஞ்சள், குங்குமம் வைத்து ஏற்றலாம்.
இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டிற்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பொருள் வந்து இந்த மண் அகல் மாதிரி எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் வந்து கிளாஸ் பவுலோ அல்லது செராமிக் கப்போ அல்லது செராமிக் தட்டு அதை மாதிரி நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் தேவை கிடையாது. நீங்கள் காலையில் குளிச்சிருந்தா கூட நீங்கள் இதை செய்வதற்கு முன்பு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு உங்களுடைய பூஜை அறையில் முருகர் படத்திற்கோ அல்லது சிலைக்கு முன்பு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் செய்யலாம். இப்போ இதில் நம்ம ஆறு முக்கியமான பொருள்களை சேர்க்க போகிறோம். நம்ம ஒரு வழிபாட்டை சொல்லும்போது அதில் சில பொருள்கள் சேருங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் இந்த பொருள் என்கிட்ட இல்லை, இந்த பொருள் என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் தான் அதை கடையில் வாங்கணும், அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முழு பலன் நமக்கு வருமா அப்படிங்கிறது சந்தேகம். இன்னும் சொல்லப்போனால் இதை மாதிரியான தாந்திரிக விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் வரும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய கடின உழைப்பு இதெல்லாம் நம்ம சரியான முறையில் போட்டால் தான் இதுவும் நமக்கு வேலை செய்யும். அதில் நம்ம சொல்லக்கூடிய பொருளையும் நீங்கள் ஒரு பொருளோ ரெண்டு பொருளோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட வேண்டியது உப்பு. உப்பு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம போட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறே ஆறு மிளகு. மிளகு வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். உப்பு மிளகு சேர்த்தாலே அங்கே இருக்கக்கூடிய கெட்டவைகள் அந்த இடத்த விட்டு நீங்கிடும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உப்பு மிளகு வழிபாடு நம்ம நிறைய முறை நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறோம். அடுத்தது இதில் வைக்க வேண்டிய மூன்றாவது முக்கியமான பொருள் மூன்று கிராம்பு, மொட்டுகள் உடையாத கிராம்பு மூன்று வையுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வைக்க போகிறது ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு. முதல்ல உப்பு, ஆறு மிளகு, ஆறு பெப்பரு, மூன்று கிராம்பு, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு. இதோட நம்ம வைக்க வேண்டிய ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எள்ளு. சரிங்களா? அடுத்தது நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். ஸோ நம்ம இதற்கு மேலே மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை வச்சாச்சு. இதுதாங்க அந்த ஆறு முக்கியமான ஒரு பொருள். இதை வந்து நீங்கள் கார்த்திகை செவ்வாய், எந்த செவ்வாயில் வேணாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒரு தேதி போட்டிருக்கிறதால அந்த தேதியில் மட்டும்தான் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. கார்த்திகை செவ்வாயிலையும் செய்யலாம், மற்ற மாத செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யலாம். பட் ஆனால் கார்த்திகை செவ்வாயில் செய்வது இன்னும் நமக்கு கூடுதல் பலன்களை தரும். இதை மட்டும் நீங்கள் முருகன் காலடியில் வச்சுட்டு இப்போ நான் உங்கள் கிட்ட ஷேர் பண்ணக்கூடிய மிக சக்தி வாய்ந்த கடன் தீர்க்கும் கந்தர் அனுபூதி பாடல் அதை வந்து ஆறு முறை நீங்கள் உச்சரிங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம் அல்லது ஒரு பேப்பர்லேயும் எழுதி வச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை கூட முருகர் படத்திற்கு முன்பு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் கடன் பிரச்சனையில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க அதை மட்டும் நீங்கள் உச்சரிக்கிறதுனா தாராளமாக உச்சரிக்கலாங்க. இப்போ வாங்க அந்த பாடல் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த கந்தர் அனுபூதி பாடல். ஸோ இந்த பாடலை நீங்கள் ஆறு முறை உச்சரிங்க. நீங்கள் இன்னைக்கு உச்சரித்தாலும் சரி அல்லது அடுத்த கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில உச்சரித்தாலும் சரி, சில பேரால் இன்னைக்கு செய்ய முடியாது. ஸோ அவங்கெல்லாம் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலையும் நீங்கள் இதே பொருளை வைத்து இந்த பாடலை ஆறு முறை உச்சரிங்க. அந்த பாடலை பாடிட்டு இந்த பொருள் வந்து அங்கேயே இருக்கட்டும், இன்று இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திருச்சதும் நீங்கள் குளிப்பதற்கு முன்பு இந்த ஒரு பொருளை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் இடது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் நில்லுங்க. இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு கார் பார்க்கிங்கில் போயிடுங்க. நீங்கள் இதை செய்ய போகிறீங்க, மற்றவங்களாம் பார்ப்பாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே இதை போய் நீங்கள் செஞ்சிடலாம். ஏன்னா சில பேர் வந்து சங்கோஜப்படுவாங்க, மற்றவங்களாம் போகிற வரும்போது இதை போய் நம்ம செய்ய முடியுமா அப்படின்ட்டு. ஸோ யார் யார் எந்தெந்த இடத்துல எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இந்த பொருள் எல்லாம் கொட்டிடுங்க. இந்த அகலை கழுவிடலாம். கொட்டிட்டு வீட்டுக்கு வெளியில் போயிட்டு வலம் இருந்து இடம், இடமிருந்து வலம் உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்றிட்டு இந்த பொருளை எல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஸோ இது வந்து மாதத்தில் ஒரு முறை நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. தீராத கடன் சுமை இருக்கிறவங்க மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.